ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய காலை வணக்கங்கள். கடந்த தொடர் பதிவுகளாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து ஒவ்வொரு பாடல்களும் பாடல்களாகவும் அதற்கான கருத்துக்களையும் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று பாடல் நூற்றி இர நூற்றி இருபத்தி எட்டாவது பாடல், ஆறாம் இடத்தில் தீயோர் நிற்க அப்படிங்கிற தலைப்பில் இந்த பாடல். ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருக்க அமைந்த ஜாதகத்தின் பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாரப்பா பகலவனும் சனி சேய் பாம்பு பகருகின்ற இக்கோள்கள் ஆறில் நிற்க, கூரப்பா குமரனையும் சத்துரு கண்டால் குவளையத்தில் புலிகண்ட பசு போலாவார். சீரப்பா செம்பொன்னும் சென்னாடுண்டு செயலாக வாழ்ந்திருப்பான் விதியும் தீர்க்கம். ஆரப்பா அத்தளத்தோன் வீழ்ந்து கெட்டால் அப்பனே அரியை போல் இருப்பான் பாரே என்று பாடலில் கூறியுள்ளார். ரோகச்சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சூரியன், சனி, செவ்வாய், பாம்பு என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு இயற்கை பாபகிரகங்களும் நிற்க அமைய பெற்றிருப்பின் ஒரு ஜாதகன் பிறந்தானானால் அவனை இந்த உலகில் உள்ள அனைத்து எதிரிகளும் பகைவர்களும் பயந்து நடுங்குவார்கள் என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அதே சமயத்தில் அந்த ஆறாம் இடத்திற்கு வீடு, ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமான ஆறாம் அதிபதி கெட்டு போயிருந்தாலும் சிங்கத்தை போல் இருப்பான் என்றும் கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இந்த அமைப்போடு பிறந்தவர்கள் சிலர் சிலர் ஈவு இரக்கம் இல்லாமல் கர்ண கடூரமாக இருப்பதை நடைமுறையில் நான் பார்த்திருக்கிறேன். ஆக இந்த பாடல் ஒத்துப்போகிறது. அதற்கு அடுத்து பாடல் எண் நூற்றி இருபத்தி ஒன்பது. ராசி அதிபதி கொடியோரை சேர்ந்திருப்பது அல்லது பாவக்கிரகங்களை சேர்ந்து இருப்பது சார்ந்த பலன் தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது.
கூரேணி கொடியோர்கள் ராசியாதி கொற்றவனே கூடினால் கொடுமை மெத்த ஏரேனி ராஜபயம் பொருளும் சேதம் இடதோஷம் பிணிகண்டம் களவும் போகும் சீரேணி சந்திரனும் கண்ணுற்றாலும் செம்பொன்னும் கிட்டுமடா ஜென்மனுக்கு வீரேணி போகருட கடாட்சத்தாலே வினைப்பயனை புலிப்பாணி விரித்தேன் பாரே என்று பாடலை முடித்துள்ளார். லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி கொடியோர்களை சார்ந்து அல்லது பாபக்கிரகங்களை சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் அரசாங்கம் சார்ந்த அல்லது தலைமை தாங்கும் தகுதியுள்ள நாட்டை வழிநடத்தக்கூடியவர்களிடம் பயம் உருவாகும் என்றும், தன தானிய பொருள் சேதம் என்றும், பிணிகள் நோய் களவு போகும் என்றும் சொல்லியுள்ளார். அப்படி இருந்த போதிலும் சந்திரனும் அந்த ராசி அதிபதி லக்ன அதிபதி தீயோரோடு சேர்ந்து இருக்கும் அமைப்பில் இருப்பவரை சந்திரன் பார்க்க செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்களை தருகிறது என்று பாடலில் கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. ஆனால் சொந்த பந்தங்கள் உறவுகளால் பலமாக வெறுக்கப்பட்டிருக்கிறார் என்பது நடைமுறையிலும் காண முடிகிறது. அடுத்து கூட்டு கிரகம் சார்ந்த பகவலை தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. ஆரப்பா நாலஞ்சு பேர்கள் கூட அப்பனே இரண்டொருவர் முன்பின் நிற்க பாரப்பா பண்டு பொருள் பதியும் தீது பதிகடந்து அலைவனடா பொருளும் கொஞ்சம் கோரப்பா கொடிநாதன் சேர்ந்திருக்க கொற்றவனே குளவிக்கு நிதியும் மெத்த சீரப்பா போகருட கடாட்சத்தாளே செப்பினேன் புலிப்பாணி திறமாய்த்தானே என்று பாடலில் கூறியுள்ளார். ஒரு ஜாதகனின் ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் ஒரு பாவத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அல்லது ஐந்து பேர்கள் கூடியிருக்க கூட்டு கிரகத்தினுடைய பலன்கள் சற்று ஏற்ற இறக்கம் தந்ததாக அமைந்து விடுகிறது. இதில் நிதி, தனம், தானியம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்களில் அவலத்தையும் அவமானத்தையும் தந்துவிடுகிறது என்பது பாடலில் கூறியுள்ளார். இந்த பாடலினுடைய தகவல் நடைமுறையில் அப்படியே பொருந்து போகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இந்த பாடல் எண் நூற்றி முப்பது. அடுத்தது பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஒன்று. ஐந்து ஆறு குடையவர்கள் ஒன்று சேர அல்லது ஒன்று சேர்ந்து இருப்பின் அந்த சேர்க்கையினுடைய பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. ஆரப்பா அயன்விதியை அறைய கேளு அப்பனே அஞ்சுள்ளோன் ஆரோன் கோடில் சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம் சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க கூரப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் கொற்றவனே கொல்லிக்கு பிள்ளை இல்லை பாரப்பா பரமகுரு கண்ணுற்றாலும் பணனுண்டு பலனுண்டு பழம் தீர்த்தம் ஆடச் சொல்லே என்று பாடலில் கூறியுள்ளார்.
லக்கணத்துக்கு ஐந்து கூடிய புத்திரஸ்தானாதிபதி ஆறு கூடிய ரோக சத்ருஸ்தானாதிபதியுடன் சேர்ந்து லக்கணத்திற்கு மூன்றில் நிற்க அந்த ஜாதகருக்கு கொல்லி போட பிள்ளை இல்லை, அதாவது புத்திர பாக்கியம் தீர்க்கமாக இல்லை என்று சொல்லுகிறார். அதே சமயத்தில் அப்படி இருந்த அமைப்போடு இருந்த பட்சத்திலும் குருவனுடைய பார்வையை அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஐந்து ஆறு குறையவர்கள் பார்க்க பெறின் பரிகாரம் செய்தால் பலனுண்டு என்று சொல்லியுள்ளார். அதில் பரிகாரத்தில் தீர்த்தமாடச் சொல்லியுள்ளார். ஆக ஆகாய கங்கை, புனித கங்கை அல்லது சமுத்திர நீராடல் என்பது சாலச்சிறந்ததாக கருதப்படுகிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஒன்பது ஆறில் சூரியன் சனி நிற்க பிறந்தவர்களுடைய ஜாதக அமைப்பு தரும் பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாரப்பா பாக்கியமும் ஆரோன் வீட்டில் பகருகின்ற சனியோடு வெய்யோன் மேவ கூரப்பா குளவிக்கு பாக்கியமுண்டு குவளையத்தில் பீரங்கி செய்யுள்ளோன் பிரசங்கி செய்யுள்ளோன் வீரப்பா மற்ற விழந்த நிலை நிற்க வினோதகனாம் கூத்தாடி வேடக்காரன் சீரப்பா போகருட கடாட்சத்தாலே செயலறிந்து புவியோர்க்கு செப்புவாயே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த பாடலில் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலேயும் ரோக சத்துருஸ்தானமான ஆறாம் இடத்திலேயும் சூரியன் சனி சேர்ந்து நிற்க எல்லாவித தன தானிய பொருளும் சேர்க்கை உண்டென்றும், அதே சமயத்தில் நல்ல பிரசங்கி பிரசங்கியாகவும் இருப்பான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இந்த இரண்டு கிரகமும் சேர்ந்து மற்ற இடங்களில் நிற்கும் பிறந்த அமைப்போடு பிறந்தவர்கள் கூத்தாடியாகவும் நடிகர்களாகவும் நாடக நடிகர்களாகவும் கதை எழுத்தாளர்களாகவும் அமைகிறார்கள் என்று சொல்லியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இது முன்னாள் நடிகர்கள் பல நடிகர்களினுடைய ஜாதகத்தில் இது பரிபூர்ணமாக ஒத்துப்போகிறது என்பது என் அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். மற்றும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.